இப்ப நம்ம தேர்தலை பற்றி பேசுவோம், சரியா? இங்க பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக போட்டியிடும் தாழை எம் சரவணன் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்துல வாய்ப்பு தரணும். அதே போல இப்ப திருவாரூர்ல இருக்கிறோம். திருவாரூர் சட்டமன்ற தேர்தல் இப்ப இடைத்தேர்தல் இப்ப நடக்குது. ஏன்னா கலைஞர் அவர்கள் இல்லாததுனால இங்கு நமது வேட்பாளராக திரு ஆர் ஜீவானம் ஜீவானந்தம் அவர்களுக்கும் வெற்றி இல்லை வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுத்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்த திருவாரூர் இடைத்தேர்தலில் நீங்கள் எல்லாரும் அவங்களுக்கு வாங்கி தரணும்னு சொல்லி உங்க அத்தனை பேரையும் பார்த்து நான் கேட்டுக்கிறேன். இந்த திருவாரூர் தொகுதிக்கு என்னெல்லாம் வாக்குறுதிகள் கொடுக்கிறார் என்றுதான் முக்கியம். திருவாரூர் மடப்புரத்தில் இருக்கிற குறுகிய பாலம் அகற்றப்பட்டு பெரிய பாலமாக புதிய பாலம் அந்த இடத்தில் அமைக்கப்படும் என்பது இங்க முதல் வாக்குறுதியாக தருகிறார். அதே மாதிரி சீனா சீனிவாச நல்லூர் நாகை சாலையை இணைக்கும் குறுகிய பாலமும் மீண்டும் புதிய பாலமாக விரிவாக்கம் பெருசா பெரிய பாலமாக அமைத்து தரப்படும் என்பதும் உங்க வாக்குறுதி. பழைய மருத்துவமனை அப்படியா? ஏற்கனவே அண்ணன் எடப்பாடியார் எடப்பாடி அண்ணன் வந்தப்போ ஏற்கனவே அறிவிச்சிருக்காரு. உறுதியாக இந்த முறை அந்த பாலங்கள் எல்லாம் செய்ய சரி செய்து திருவாரூர் தொகுதிக்கு வேண்டிய எல்லா வசதிகளையும் நிச்சயமாக அன்பு சகோதரர் அண்ணன் ஜீவானந்தம் அவர்கள் உறுதியாக இந்த முறை திருவாரூர் தொகுதியில இதுவரைக்கும் நீங்க பார்க்காத அளவு வளர்ச்சிகளை நிச்சயம் செய்து கொடுப்பார். அதே மாதிரி இங்க பாலிடெக்னிக் கல்லூரி கொண்டு வரப்படும் அப்படிங்கிறது இங்க வாக்குறுதியாக தரப்படுகிறது. சென்னை பகல் ரயில் வந்து பகல் நேரத்துல ரயில் இயக்கம் கிடையாது. இனிமேல வந்து அந்த பகல் நேர ரயில் இயக்கம் வந்து இங்கிருந்து கொண்டு வரப்படும் அப்படிங்கிறதையும் நிச்சயமாக உங்களுக்கு வாக்குறுதியாக தருகிறார். திருவாரூர் அப்படின்னானே என்ன? தேர், திருவாரூர் தேர் வேர்ல்டு ஃபேமஸ். இப்ப அந்த அளவு சிறப்பு வாய்ந்த ஒரு திருவாரூர் இன்னும் பல சிறப்புகளை பெற்று ஒரு சிறந்த வேட்பாளர் வந்தும் போதுதான் அந்த சிறப்புகள் இன்னும் மிகைப்படுத்தப்படும். கூட்டணி அந்த அளவு பலம், மெகா கூட்டணி. இப்படை தோற்கின் இனி எப்படை வெல்லும் என்று சொல்லக்கூடிய அளவு எல்லா சக்திகளையும் முறியடித்து நிச்சயமாக நாம வெற்றி பெற போகிறோம். எதிரணியை பத்தி நாம சொல்ல வேண்டாம். திரு துரைமுருகன் வீட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்குது என்பது உங்க உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு. அதைத்தான் நான் சொன்னேன், தேமுதிகவை அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சவங்க நிலைமை இன்னைக்கு அவங்க அசிங்கப்பட்டு கிடக்கிறார்கள்.
அது மட்டும் இல்ல, ஊழல் காசு, ஊழல் கோடி கோடியா சம்பாதிச்சு பாதாளத்துல இருந்து இன்னும் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் எவ்வளவு வந்துச்சுன்னு தெரியல. இப்படி ஒரு வெற்றி தேவையா என்பதுதான் இங்க ஒரு கேள்வி. அதனால் அவர்களை பற்றி நாம் அதிகம் பேச தேவையில்லை. அதே மாதிரி ராகுல் காந்தி ஏதோ தேர்தல் அறிக்கை கொடுத்திருக்காரு, எல்லாம் பொய் தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாமே. அவர் முதல்ல ஜெயிக்கிறாரா அப்படிங்கிறத பார்ப்போம். கேரளால அவர் கட்சியை முதல்ல ஜெயிக்குதான்னு பார்ப்போம். அதுக்கு பிறகுதான் வந்து வாக்குறுதியை தர முடியும், நிறைவேற்ற முடியும். அதனால் அது எல்லாம் பொய் வாக்குறுதிகள். ஆனா நம்ம கூட்டணி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி ஒரு வலிமை மிக்க ஒரு பாரத பிரதமரை வேட்பாளர் நம்ம தொகுதி நம்ம கூட்டணியோட ஹெட் அவர் தான். பிரைம் மினிஸ்டர் நிச்சயமா இந்த வாட்டி அவர் தான் வரப்போறார். நிச்சயம் இந்த கூட்டணி எல்லா விதத்திலுமே மக்களுக்கும் நாட்டுக்கும் நல்லது செய்ய போகின்ற கூட்டணி அப்படின்னு இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்க ரெண்டு ஓட்டு, நீங்க யாரும் மறந்துடாம அந்த ரெண்டு வாக்குகளையும் இரட்டை இலை சின்னம் தான். இங்க ரெண்டுமே இரட்டை இலை சின்னம். நான் சரியாக பார்த்து பதிவு செய்யுங்கள் என்று இங்க எல்லாரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் இரட்டை இலை சின்னத்திற்கு வாய்ப்பு தருவீர்களா? இரண்டு வேட்பாளர்களையும் அமோக வெற்றி பெற செய்வீர்களா? எதிர்த்து போட்டியிடும் இரண்டு வேட்பாளரையும் டெபாசிட் இழக்க செய்வீங்களா? மிகப்பெரிய வெற்றி வெற்றி பெற்று உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இந்த தொகுதியை சிறப்பான முறையிலே நிச்சயமாக நமது மந்திரி அவர்களும் சரி, சட்டமன்ற உறுப்பினர்களும் நிச்சயமாக இதை சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றுவார்கள் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லாரையும் பார்த்து நான் தெரிவிச்சுக்கிறேன். வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்துல அண்ணன் ஜீவானந்தம் அவர்களுக்கு இரட்டை இலைக்கு வாய்ப்பு கொடுத்து வெற்றி பெற செய்யுங்கள். தாழை மா சரவணனையும் வெற்றி பெற செய்யுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.